Welcome to Kichaa gardening and cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இது பானிபூரினே தெரியாமல் நாங்கள் அப்பளப்பொரி கூட சேர்த்து வச்சுட்டு இருந்தோம். கடைசியில் தான் கண்டுபிடிச்சிருக்கேன் இது பானிபூரி அப்படின்னு சொல்லிட்டு. மத்தியானம் செஞ்ச உருளைக்கிழங்கு கூட்டு கொஞ்சமாக மீதி இருந்தது. அதை வச்சு எப்படி பானிபூரி மிக்ஸு peel poorii மாதிரி செய்யலான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி செஞ்சேன், நல்லா இருந்தது. இதுக்கு பேர் நீங்களே வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் ஒரு அரை தக்காளி எடுத்துக்கலாம். இவ்வளோ உருளைக்கிழங்கு கூட்டு மீதி இருந்தது. இப்போ வெங்காயத்தையும் தக்காளியையும் நல்லா சாப் பண்ணி வச்சுக்கலாம். இதை நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் நல்லா நம்ம பொரித்து தனியாகவே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, அப்புறம் நம்ம ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருந்தோம்ல, ஒன்றையும் ஃபுல்லாக போட வேண்டாம், கொஞ்சமாக வச்சுக்கலாம். கட் பண்ணதில் வச்சுட்டு ஒரு முக்கால் வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வதக்க போகிறோம். இவ்வளோ நாள் அது பானிபூரினே தெரியாமல் நாங்கள் வச்சுட்டு இருந்திருக்கோம். இப்போ தான் கடைசியில் கண்டுபிடிச்சோம். அப்புறம் வதங்கி இருக்க வெங்காயத்து கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. நிறைய வேண்டாம், கசந்துரும். அப்புறம் அதனால் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின மாதிரி இருக்குது. இது கூட நம்ம குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளியையுமே சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நமக்கு கொஞ்சமாக வத்தத்தூள் ஏதாவது தேவைன்னாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்குலையும் கொஞ்சமாக மசாலா சேர்த்துருக்கோம்ல, அதனால் நமக்கு எவ்வளோ அளவு அதையும் இதையுமே நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த உருளைக்கிழங்கு கூட்டையுமே தூக்கி உள்ளே தட்டியாச்சு. தட்டிட்டு ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்ற வேண்டாம். தண்ணி கொதிச்ச அப்புறம் உங்களுக்கு வத்தல் தூள் இல்லைன்னா மிளகுத்தூள் ஏதாவது தேவை அப்படின்னா அதையும் போட்டுட்டு நல்லா கட்டி ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கட்டி ஆன அப்புறம் இறக்கி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணி நான் சாப்பிட்டேங்கிறத பார்த்துக்கலாம். கொஞ்சமாக முறுக்கு எடுத்துகிட்டு நல்லா உடச்சி போட்டுட்டு அப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்க பானிபூரியெல்லாம் அது கூட உடச்சி போட்டாலும் சரி, பாதி பாதியாக கட் பண்ணி போட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி போட்டுக்கோங்க. நான் எல்லா பூரியும் உடச்சிட்டு ஒரு 3 பூரி மட்டும் உடைக்காமல் அப்படியே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு முழு வெங்காயத்தில் ஆஃப் வெங்காயம், இந்த முக்கால் வெங்காயத்தை உள்ளே போட்டுட்டு கா வெங்காயம் வச்சுருந்தாலும் அதையும் மேலே போட்டுட்டு அப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த குருமாவை எடுத்து அப்படியே இது மேலே ஊற்றிடணும். ஊற்றும் போதே அந்த பொரி ஊறுற சவுண்டு வந்து அப்படியே ஒரு சவுண்டு அது நல்லாயிருக்கும். அந்த சவுண்டு கேட்கும். அது கேட்கும் போதே நமக்கு டெப்ட் ஆகும், அப்படியே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி நம்ம சுட சுட ஊற்றிக்கலாம். இது கூடவே நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்து அதை இதில் மிஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். கொத்தமல்லி அப்புறம் கொஞ்சமாக மிக்சர் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பொரி சேர்த்துக்கலாம். பொரி சேர்த்துட்டு, பொரியும் வீட்டில் அன்றைக்கி தீர்ந்துருச்சு, அதனால் நான் பொரி சேர்க்காம இருப்பேன். இது மாதிரி செஞ்சு பிளாக் காஃபியோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பொரி நல்லா ஊறின அப்புறம் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லோரும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.